எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோட வணக்கம் என்ன குழந்தைங்களா வாரா வாரம் ஒரு அத்தியாயம் கேக்குறது உங்களுக்கு பிடிச்சிருக்கா பொறுமையா காத்திருக்கிறது கஷ்டமா இருக்கா கதைய ஞாபகம் வச்சுக்கிறது சுலபமா இருக்கா ம் சபாஷ் இது ஒரு புது அனுபவம் தானே அதனால நம்ம தொடர்ந்து பண்ணலாம் சரியா போன அத்தியாயத்துல என்ன நடந்துச்சு ஆமா நீலாவோட அப்பாவோட கதை ரொம்ப சோகமா இருந்துச்சுல ஆனா கடைசியில நீலாவும் மீனாட்சி அம்மாளும் அந்த வெள்ளிக்கோப்பையை வாங்கும்போது உங்களுக்கும் சந்தோஷமா இருந்ததுல அதை எடுத்துட்டு போய் பரமசிவம் பிள்ளையோட வைக்கும் வைக்கும்போது அங்க அவரோ அவரோட மனைவியும் ஏதோ கத்தி பேசிட்டு இருந்தாங்க அது தற்செயலா இவங்க காதல விழுந்ததும் தூக்கி வாரி போட்டுருச்சுல சரி சரி அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா இந்த வார அத்தியாயத்துக்கு போலாம் அத்தியாயம் நான்கு மாலா வந்தாள் பார்வதி நேத்து நடந்த பள்ளிக்கூட விழாவில் நம்மோட மீனாட்சி பொண்ணு நீலா இருக்காளே அவ எவ்வளோ பரிசு வாங்கினா தெரியுமா மொத்தம் ஏழு பரிசுகள் அதோட நான் அன்பளிப்பா கொடுத்தேனே அந்த கோப்பையும் அவளுக்கு தான் கிடைச்சுது எனக்கு எல்லாம் தெரியும் ஒரு வேலைக்கார பொண்ணு இப்படி நல்லா படிச்சு நிறைய பரிசு வாங்கியிருக்காளே நீலா கெட்டிக்கார குட்டி தான் நீ பாராட்டி என்ன கலெக்டரே அவள ரொம்பவும் பாராட்டினாரு ஆனாலும் அவ கலெக்டர் கையால வெள்ளிக்கோப்பையை வாங்க முடியாம போயிடுச்சு உனக்கு உடம்பு சரியில்ல அதனால மீனாட்சி விழாவுக்கு வரல மூணாவது பரிசு ஆறுதல் பரிசு வாங்கினவங்களோட அப்பா அம்மாலாம் அவங்களோட குழந்தைங்க பரிசு வாங்குற காட்சிய பார்க்க வந்திருந்தாங்க ஆனா பாவம் மீனாட்சி உன்னை தனியா விட்டுட்டு வரக்கூடாதுன்னு ஓம் கூடவே இருந்துட்டா ஒரே பொண்ணு இத்தனை பரிசு வாங்கியும் அந்த காட்சிய பார்க்க முடியல மீனாட்சிய கருந்தேல் கொட்டினதா யாரோ சொன்னாங்களா அதனால விழாவை அறகுறையா முடிச்சிட்டு கலெக்டரே மீனாட்சி வீட்டு குடிசைக்கு கார்ல போனாரா நானும் தலைமை ஆசிரியரும் கூடத்தான் கலெக்டரோட போனோம் நீலாவ மாதிரி நல்லா படிக்கிற ஒரு பொண்ணு மேல மேல படிக்கணும் அதுக்கு இந்த ஊர்ல வசதி இருக்கிறவங்க உதவணும் அப்படின்னு கலெக்டர் விழாவுல சொன்னார் உடனே நான் நீலாவ அமரபுரத்துக்கு அனுப்பி எஸ்எஸ்எல்சி வரைக்கும் படிக்க வைக்கிறதா ஒத்துக்கிட்டேன் கலெக்டர் என்ன பாராட்டினாரு எல்லாரும் கை தட்டி ஆரவாரம் பண்ணாங்க என்ன நீலாவ எஸ்எஸ்எல்சி வரைக்கும் நீங்க படிக்க வைக்க போறீங்களா அப்படின்னு முகத்தை சுழிச்சுக்கிட்டே கேட்டாங்க பார்வதி அம்மா ஆமா பார்வதி பஸ் கட்டணம் புத்தகம் துணிமணி வாங்க செலவு கொஞ்சம் தானே வரும் சொல்றது ரொம்ப சுலபம் பணத்தை எடுத்து செலவு செய்யும்போது தான் தெரியும் மேடையில கலெக்டர் முன்னால சொன்னா எல்லாரும் கை தட்டுவாங்கன்னு சொல்லிட்டீங்க ஆறு வருஷத்துக்கு யார் செலவு பண்றது ஏன் நாம தான் செலவு பண்ண போறோம் ஆமா தாராளம்தான் என் தம்பி பையன் முரளி எத்தனை தடவை ஒரு வருண பெட்டிக்கு உங்ககிட்ட கெஞ்சினான் ரெண்டு ரூபா கூட வில இருக்காது அதை வாங்கி கொடுக்க மனசில்லாதவரு ஒரு வேலைக்கார பொண்ணுக்காக செலவு செய்யறாராம் பரமசிவம் பிள்ளையும் பார்வதி அம்மாளும் இப்படி கத்தி பேசிகிட்டு இருந்த போதுதான் நீலாவும் அவங்க அம்மாவும் அங்க கோப்பையோட வந்தாங்க தன்னை பத்திதான் தான் பேசுறாங்கன்னு தெரிஞ்சதும் நீலா ஒட்டி கேட்கக்கூடாது வா போலாம் அப்படின்னு நீலாவோட கைய பிடிச்சு இழுத்துக்கிட்டு கதவுக்கு வந்துட்டாங்க அம்மா நீலாவை எப்படியாவது மேல் படிப்பு படிக்க வச்சிடணும் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி அப்படின்னு முன்னாடியே ரொம்ப உறுதியா இருந்தாங்க மீனாட்சி அம்மாள் எஸ்எஸ்எல்சி வரைக்கும் நீலாவை படிக்க வைக்கிறதா விழாவுல பரமசிவம் பிள்ளை அறிவிச்சது மீனாட்சி அம்மாளுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது தலையில இருந்த ஒரு பெரிய பாரம் கீழே இறங்கினது மாதிரி ஒரு உணர்ச்சி ஏற்பட்டிருந்தது ஆனா பார்வதி அம்மாளோட பேச்சை கேட்டதும் அந்த சந்தோஷம் எங்கேயோ காணா போயிடுச்சு சந்தர்ப்பம் சரியில்ல வீட்டுக்கு போக வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வெளிக்கதவை தாண்டி வீதிக்கு வந்தாங்க மீனாட்சி அம்மாள் நீலா கலங்குன கண்ணோட அம்மாவை பின்தொடர்ந்தா கொஞ்ச தூரம் கூட போயிருக்க மாட்டாங்க நீலா இந்த வெள்ளிக்கோப்பைய நம்ம குடிசைலையா வச்சுக்கிறது வேணாம் கொஞ்ச நேரம் கழிச்சு எஜமானர் வீட்டுக்கே போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வீட்டு தின்ன ஓரமா அரை மணி நேரம் காத்திருந்தாங்க அப்புறம் திரும்பவும் பரமசிவம் பிள்ளை வீட்டுக்கு போனாங்க அப்போ சண்டை இல்ல வாக்குவாதம் இல்ல உள்ள போனதும் பரமசிவம் பிள்ளை தான் முதல்ல பார்த்தாரு அடடே மீனாட்சியா நீலாவும் கூட வந்திருக்காளே என்ன பொட்டியது ஓ உன் பொண்ணு நீலாவுக்கு கிடைச்ச வெள்ளிக்கோப்பையா அப்படின்னு சந்தோஷமா வரவேத்தாரு நீலாவையும் அவ அம்மாவையும் பார்வதி அம்மாள் ஒரு மாதிரியா பார்த்தாங்க அப்புறம் நீனாட்சி உன் பொண்ணு கெட்டிக்காரி தான் நல்லா படிக்கிறா ஆனாலும் இந்த காலத்துல ஒரு பொண்ணு நல்லா படிச்சு என்ன பிரயோஜனம் எஸ்எஸ்எல்சி வரைக்கும் படிச்சா போதுமா ஏதாவது ஒரு பட்டம் வாங்கினாதான் மதிப்பு பட்டம் வாங்கினாலும் லேசில் வேலை கிடைச்சிருமா வேலைக்கு நாயா அலையணும் ஒரு வேலைக்காரியோட பொண்ணு படிச்சு பட்டம் வாங்கி வேலையும் வாங்கறது சுலபம் இல்லை அது சரி இந்த கோப்பையா கிட்ட காட்டுறதுக்காக கொண்டு வந்தீங்களா அவர் இத முந்நூறு ரூபா போட்டு வாங்கினாரு வாங்கி கொடுத்தவர்கிட்டயே காட்டணுமா இல்லம்மா குடிசைல இத வைக்க பயமா இருந்தது அதனால ஐயா கிட்ட இங்க கொடுத்து வைக்கலான்னு தான் சரி இப்படி இந்த தரையெல்லாம் பாத்தியா மெழுகி நாலு நாள் ஆகுது நாளைக்கு என் பொண்ணும் குழந்தைங்களும் வராங்க வீடு பளிச்சுன்னு சுத்தமா இருக்க வேண்டாம் நல்லா மெழுகிட்டு அப்புறம் வீட்டுக்கு போ அப்படின்னு உத்தரவு போட்டாங்க பார்வதி அம்மாள் உடனே மீனாட்சி அம்மாள் கொஞ்சம் கூட தயங்கல இதோ மெழுகுறம்மா அப்படின்னு சொல்லிட்டு வேலைய ஆரம்பிச்சாங்க நீலாவும் அம்மாவுக்கு உதவியா இருந்தா அரை மணி நேரத்துல வேலை முடிஞ்சிருச்சு வேலை முடிஞ்சதும் கோப்பைய பரமசிவம் பிள்ளைகிட்ட கொடுத்து வெச்சுக்க சொன்னாங்க மீனாட்சி கோப்பை இங்கேயே பத்திரமா இருக்கட்டும் இன்னும் நீலா எத்தனையோ கோப்பைகள் கேடயங்கள் பதக்கங்கள் எல்லாம் வாங்க போறா எல்லாத்தையும் என்கிட்ட கொடுத்து வைங்க பத்திரமா வச்சிருப்பேன் நீலா பெரிய படிப்பு படிச்சு பெரிய உத்தியோகம் பார்க்க தான் போறா அப்போ நீலாவோட வீட்டு ஹால்ல கண்ணாடி அலமாரியில எல்லாத்தையும் வைக்கலாம் என்ன நீலா நான் சொல்றது சரிதானே அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே கேட்டாரு பரமசிவம் பிள்ளை நீலா ஒண்ணுமே சொல்லல பதிலுக்கு சிரிச்சா எவ்வளவு நல்லவரு அப்படின்னு மனசுக்குள்ள பாராட்டிக்கிட்டா அடுத்த நாள் காத்தால பரமசிவம் பிள்ளையோட வீடு ஒரே உற்சாகத்துல மூழ்கி இருந்தது சென்னையிலிருந்து அவரோட மகள் நளினியும் பேத்தி மாலாவும் குட்டி பையன் ரவியும் வந்திருந்தாங்க வந்ததும் வராததுமா தாத்தா தாத்தா நீலா இங்க இருக்கா அப்படின்னு மாலா கேட்டா அதோ பாரு நீலாவோட அம்மா அவங்க கிட்ட சொல்லி நீலாவ கூட்டிட்டு வர சொல்லலாம் அப்படின்னு சொன்னாரு பரமசிவம் பிள்ளை நீலா பள்ளிக்கூடம் போயிருக்காமா சாயங்காலம் கட்டாயம் வருவா அப்படின்னு சொன்னாங்க மீனாட்சி அம்மாள் நீலாவுக்கு இன்னும் பறிச்ச முடியலையா எனக்கெல்லாம் போன வாரமே முடிஞ்சிருச்சே அப்படின்னு சொன்னா மாலா நீலாவுக்கு அடுத்த வாரம்தான் பறிட்ச அப்புறம் அவ இங்கேயே உன்கூட இருப்பா அப்படின்னு சொன்னாங்க மீனாட்சி அம்மாள் சாயங்காலம் நீலா எப்ப வருவான்னு ஆவலா எதிர்பார்த்துட்டு இருந்தா மாலா நீலா கொஞ்ச தூரத்துல வரும்போதே மாலா ஓடி போய் அவ கைய பிடிச்சி இழுத்துக்கிட்டு வந்தா குட்டி பையன் ரவிய பார்த்ததும் நீலா ஆவலா அவனை தூக்கி வச்சுக்கிட்டு கொஞ்சினா ரவியோட அம்மா நளினி நீலா நீ நிறைய நிறைய பரிசுகள் வாங்கியிருக்கியாமே அப்பா சொன்னாங்க இந்தா பலகாரம் உட்காந்து சாப்பிடு அப்படின்னு அன்பா சொல்லி ஒரு தட்டு நிறைய பலகாரங்களை கொடுத்தா மாலா நீ சாப்பிடலையா அப்படின்னு நீலா கேட்டா மாலாவுக்கு கொடுத்த பலகாரத்தை அவ அப்படியே வச்சிருக்கா நீ வந்தப்பறம் உன் கூட தான் சாப்பிடுவாளாம் அப்படின்னு சொன்னாங்க மாலாவோட அம்மா உடனே மாலா ஓடி போய் தட்டை எடுத்துட்டு வந்தா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே சாப்பிட்டாங்க ரவிக்கு ஒரு பிஸ்கெட்டை கொடுத்தா நீலா அவன் அதை வாயில வச்சு சப்பிக்கிட்டு இருந்தான் பரிட்சை முடிகிற வரைக்கும் தினமும் சாயங்கால நேரத்துல நீலா வந்தா பரிட்சை முடிஞ்சதும் காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் தான் பொழுத கழிச்சா பார்வதி அம்மாளோட தம்பி பையன் முரளியும் அங்க அடிக்கடி வந்தான் ஆனா ஏனோ அவன பார்த்தாலே மாலாவுக்கு பிடிக்கல அவன்கிட்ட அதிகமா பேச மாட்டா ஒதுங்கி ஒதுங்கி போயிடுவா நீலாவும் மாலாவும் ரெண்டு சிட்டு மாதிரி அந்த வீட்டையும் தோட்டத்தையும் சுத்தி சுத்தி வருவாங்க குழந்தை ரவிய நீலாவும் மாலாவும் மாத்தி மாத்தி தூக்கி வச்சுக்குவாங்க விளையாட்டு காட்டுவாங்க ரவி நீலா கிட்ட நல்லா ஒட்டிக்கிட்டான் அவ குரல கேட்டாலே போதும் தாவி குதிச்சுக்கிட்டு ஓடி வந்து அவகிட்ட போக துடிப்பான் ரவிய உட்கார வச்சுக்கிட்டு நீலா ஆடுவா பாடுவா அவனை தூக்கிக்கிட்டு தோட்டத்துல இருக்கிற மலர்கள் பறவைகளையெல்லாம் வேடிக்கை காட்டுவா மாலா நீலா ரவி மூணு பேரும் எப்ப அப்பவும் உற்சாகமாவே இருப்பாங்க பாக்குறவங்களுக்கு அந்த காட்சி இனிமையா இருக்கும் ஒரு நாள் ரவியோட அம்மா நளினி தான் அம்மா கிட்ட அம்மா இதோ ஜன்னல் பக்கமா தோட்டத்தை பாருமா நீலா நம்ம ரவி கிட்ட எவ்ளோ பிரியமா இருக்கான்னு அவளை விட்டு அவன் பிரியவே மாட்டேங்கிறான் அப்படின்னு சொன்னான் ஆமா குழந்தைய வச்சுக்கிறதுக்கு ஒரு பரிசு கிடைச்சா அதுலயும் நீலாவுக்கு தான் முதல் பரிசு கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க பார்வதி அம்மாள் அம்மா இன்னும் இருபது நாட்கள்ல சென்னைக்கு திரும்பி போணுமே அப்ப நீலாவை விட்டு பிரிய ரவிக்கு கஷ்டமா இருக்கும் இல்லையாமா ரவி எதுக்காக கஷ்டப்படணும் நீலாவையும் கூடவே அழைச்சிட்டு போனா சரியாயிடும் ஆமாமா மாலா எவ்வளவோ கஷ்டப்பட்டு தான் படிக்கிறா ஆனா வகுப்புல எட்டாவது ஒன்பதாவது தான் இருக்கா நீலாவையும் மாலாவோட ஆறாவது வகுப்புல சேர்த்து படிக்க வச்சா நளினி நான் நீலா வாங்க அனுப்புறது அவளை படிக்க வைக்கவா இல்ல குழந்த ரவிய பாத்துக்க ஒரு வேலைக்கார பொண்ணு வேணும்னு எழுதியிருந்தல்ல தான் என்ன குழந்தைங்களா இப்படிலாம் நடக்குமான்னு யோசிக்கிறீங்களா இது எந்த காலத்துல நடந்த கதைன்னு உங்களுக்கு புரியலையா முன்னாடியே நான் சொன்னேன்ல இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் வெளிவந்த கதை சரியா அப்போ பெண் குழந்தைகளை படிக்க வைக்கிறது பெண் குழந்தைகள் மேல் படிப்பு படிக்கிறது இதெல்லாம் அவ்வளோ சாதாரணமான விஷயமா இல்ல அப்போ சரி அடுத்த அத்தியாயத்துல கதை தொடர்ந்து என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறீங்களா அது வரைக்கும் சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருங்க